கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய தேவனால் கூடாதது எதுவுமே இல்லை. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும் இல்லையா? அவரை நம்பி அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிற எந்த மனிதர்களானாலும் சரி, அவர்கிட்ட ஒரு காரியத்தை ஒப்பு கொடுத்தாங்கன்னா அவர் நிச்சயமாக அதை தன்னுடைய கையிலே எடுத்து அதற்கான பதிலையும் அதற்கான விடைகளையும் அவர் வெளிப்படுத்துகிற தெய்வமாக இருக்கிறாரு. வேதத்துல உங்களுக்கு தெளிவா சுட்டி காட்ட வேண்டும் என்றால் யோபுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, அக்கினி பொறிகள் மேலே பறக்கிறது போல மனுஷன் வருத்தத்தை அனுபவிக்கவே பிறந்திருக்கிறான். ஆனாலும் நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவித்தேன் என்பதாக ஒப்புவிப்பேன் என்பதாக இந்த இடத்துல யோபு பேசுகிற வார்த்தைகளை நம்ம கவனிக்கிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதனுக்குமே சோதனை உண்டு. ஆனால் தேவனை நம்பி அவரை சார்ந்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இதனை அறிந்து கொள்ள வேண்டும். யோபுடைய வாழ்க்கையில சோதனைகள், இழப்புகள், தனிமை, கண்ணீர், போராட்டம் பல விதத்துல வருகிறது. ஆனா ஒண்ணு மட்டும் கவனிக்கணும். அவர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, என் தேவனிடத்தில் என் நியாயத்தை நான் என்ன பண்ணுவேன், ஒப்புவிப்பேன். அதாவது என் வழக்கை நான் அவரிடத்தில் தெரியப்படுத்துவேன், அவர்கிட்ட நான் அதை கொடுத்து விடுவேன் என்று சொல்லுகின்றார். இந்த உலகத்துல நம்ம தப்பே செய்யாம, நம்ம யாரையுமே துரோகிக்காமல், நாம் உண்டு, நமக்கு தேவன் கொடுத்த நன்மைகள் உண்டு என்று சொல்லி நம்ம ஒரு வழியில பயணம் செய்து கொண்டே இருப்போம். ஆனால் நம்மை எதிர்ப்பதற்கென்றும் நம்மை அழிப்பதற்கென்றும் தேவனை விட்டு தூரப்படுத்துவதற்கென்றும் ஒரு கூட்ட ஜனங்கள் என்ன பண்ணுவாங்க, சத்துருவினால் ஏவி விடப்பட்டது போல வார்த்தைகளினால செயல்களினால நம்மை அழிக்க வேண்டும், நம்மை கொல்ல வேண்டும், நம்முடைய கதையை முடிக்க வேண்டும், நம்ம எழும்பி பிரகாசிக்க கூடாது, எப்படி ஆகிலும் நம்மை மூழ்கடிக்க வேண்டும் என்று சத்துரு என்ன பண்ணுவான், பலவிதமான சோதனைகள், பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான எதிரான செயல்கள் அவன் உருவாக்கி கொண்டே இருப்பான். ஆனால் ஒரு கர்த்தருடைய பிள்ளை எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? நம்ம வாழ்க்கையில நம்மை எதிர்க்கும் படிக்கும், நம்மை அழிக்கும் படிக்கும், நம்மை முடிக்கும் படிக்கும், நம்மை உடைக்கும் படிக்கும் எப்பேற்பட்ட கிரியைகளை சத்ரு உருவாக்கினாலும் நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, நம்முடைய நியாயத்தை யார்கிட்ட கொடுக்கணும்? தேவன் கிட்ட கொடுக்க வேண்டும். ஏன்னா உண்மையுள்ள ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு தீமைகள், ஒரு போராட்டங்கள், ஒரு கலக்கங்கள், ஒரு இழப்புகள் வருகிறது என்றால் அதை நியாயப்படி தேவன் கிட்ட தெரியப்படுத்துகிற பொழுது அதற்கான காரியத்தை அவர் கையில எடுத்து தக்க ஒரு செயலை வெளிப்படுத்துவார், நிச்சயமாக வெளிப்படுத்துவார். அன்றைக்கு எகிப்துல ஜனங்கள் அடிமைப்பட்டு கிடந்து யாரை நோக்கி அபயமிட்டாங்க?
தேவனை நோக்கி இஸ்ரவேல் ஜனங்கள் அபயமிட்டாங்க. அவருடைய காதுகள்ல அந்த கூக்குரல் போய் எட்டின உடனே அவர் சும்மா இருக்கல, நியாயம் இருந்தது அங்க. சும்மா தேவையில்லாம அடிமைப்படுத்தினாங்க, பாரப்படுத்தினாங்க, சரியான ஒரு சாப்பாடு இல்ல, ஒரு நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை. இதன் நடுவுல தேவனை நோக்கி முறையிட்ட உடனே அவர் அப்படியே விட்டு விடல. அந்த வழக்கை அவர் கையில எடுக்கிறாரு, அந்த சத்தத்தை அவர் கேட்கிறாரு, அந்த அழகை அவர் பார்க்கிறாரு. அதை தேவன் தன் கையிலே எடுத்து என்ன பண்றாரு? மோசே என்கின்ற ஒரு தாசனை அனுப்பி வைத்து அந்த ஜனங்களை வெளியே கொண்டு வருகின்றார். தடையாக செங்கடல் வந்தாலும் கர்த்தரால் அதை பிளக்க முடியும்னு உறுதிப்படுத்தி அவர் வெளியே கொண்டு வந்து நிறுத்துகின்றார். அன்பு ஜனமே, ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் யோபுவை போல தவறை செய்யாமல் என்ன பண்ணியிருக்கலாம்? பலவிதமான தண்டனைகளுக்கும் பலவிதமான போராட்டங்களுக்கும் பலவிதமான எதிர்ப்புகளுக்கும் பலவிதமான வசிய சொற்களுக்கும் நிபச்சொல்லுக்கும் நம்மை நடுவில் என்ன பண்ணியிருக்கலாம்? அடைக்கப்பட்ட ஒரு நிலைமைக்குள்ள கொண்டு வந்து நிறுத்த இன்றைக்கு நிறுத்தி இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், நீங்களும் ஒரு யோபுவை போல உங்கள் வழக்கை உங்கள் நியாயத்தை அவர்கிட்ட ஒப்புவிக்கின்ற பொழுது அவரதை கையில எடுத்து விசாரிக்கிறவராக இருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். தேவன் சொன்ன வார்த்தையிலே அன்பு ஜனமே, நீங்க வேற எந்த இடத்துல அந்த வழக்கை கொண்டு போனாலும் கர்த்தருடைய தயவு அவருடைய இரக்கம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, வெளியே வர முடியாது. ஆனா யோபுவை போல நம்ம தேவன் கிட்ட அந்த வழக்கை கொடுத்துட்டோம்னா அவர் கையில எடுத்து விசாரித்து மறுபடியும் நம்முடைய வாழ்விலே அவர் வெளிச்சத்தை உருவாக்கி யோபுவை பிரகாசிக்க பண்ணது போல அவர் நம்மையும் பிரகாசிக்க பண்ண வல்லவராக இருக்கின்றார். கேட்கிறேன் அன்பு ஜனமே, நீங்க அவரை நம்பி இருக்கீங்கன்னா நீங்க நிச்சயமா தோற்று போக மாட்டீங்க. நீங்க அவர் கரத்தை தான் உண்மையா பிடிச்சிருக்கீங்கன்னா யாராலையுமே உங்களை என்ன பண்ண முடியாது, தோற்கடிக்க முடியாது. கர்த்தர் நம் பட்சமாக இருக்கையில நமக்கு எதிராக நிற்பவன் யார் இல்லையா? அன்பு ஜனமே, ஒப்பு கொடுங்க உங்களுடைய வழக்கை உங்கள் நியாயத்தை தேவன் கிட்ட ஒப்பு கொடுக்கிற பொழுது உங்களுக்கு பின்னாக நின்று உங்களுடைய வழிகளை அவர் திறந்து உங்களுக்கான நியாயத்தை செய்து உங்களுக்கான வழக்கை விசாரித்து அவர் நிச்சயமாக தீர்ப்பை கொடுத்து வாழ வைப்பார். மாற்றமில்லை. விசுவாசத்தோடு கூட அவர் பாதத்தில் ஒப்பு கொடுப்போம், நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் நியாயத்தை விசாரிக்கிற தெய்வம், அநியாயத்தை நீர் கண்டு கொள்கிற தெய்வம் அல்ல, அதற்கேற்ற பலனை வெளிப்படுத்துகிற தகப்பன். உமக்கு முன்பதாக அநீதியை நீர் வென்றுவிட செய்கிற தெய்வம் அல்ல, நீதியை வெற்றி பெற செய்து அநீதியை தோற்று போக வைக்கிற தகப்பன். நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது என்று கேட்டவன் நீர் அல்லவோ? ஆகையினால் இன்றைக்கு உம்மை நம்பி உம்முடைய வார்த்தைகளை கைப்பற்றி உம்மையை சார்ந்து நிற்கிற அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கின்ற அநீதியான செயல்களை நீங்க பார்க்கிறீங்க. துன்மார்க்கர்கள் எழுந்து நின்று போராடுகிறதை அறிகிறீங்க. பலவிதமான நிபச்சொற்களுக்கும் வசை சொற்களுக்கும் இடுக்கண்களுக்கும் மிரட்டல்களுக்கும் பலவிதமான காரியங்களுக்கு அந்த பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து துன்பத்தின் நடுவிலே நடக்க செய்கிற பல வழிகளை நீங்க அறிகிறீங்க. ஆனாலும் ஒரு தாவீதை தப்புவிக்க பண்ணின தகப்பன், ஒரு யோபுவை ஆசீர்வதித்த தெய்வம், ஒரு இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வந்த தெய்வம், உம்மை நம்பி உம்மை சார்ந்து நிற்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற வழக்கையும் நியாயத்தையும் நீர் எடுத்து விசாரித்து தக்க பதிலை கொடுத்து நீ நீதியை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்லி எங்க நீதியுள்ள தெய்வமே உம்முடைய கரங்களுக்குள்ளே அவைகளை நாங்கள் ஒப்புவித்து ஜெபிக்கிறோம். தேவனுடைய நாம மாத்திரம் மகிமை அடையட்டும். நீங்களே காரியங்களை வெளிப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.